ஹரி ஓம் மகா காளி. அடியேன் திருவாரூரில் வாழ்ந்த காலத்தில் திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி நோக்கி பயணிக்கிற பொழுதெல்லாம் ஒவ்வொரு முறையும் வியந்து பார்த்த ஓர் இடம் மாவூர் சர்மாவினுடைய பங்களா. அந்த சாலையினுடைய மற்றொரு புறம் மாவூர் சர்மாவால் எழுப்பப்பட்ட கல்கத்தா காளி கோயில். அப்படி கடந்து போகிற போதெல்லாம் மாவூர் சர்மா பங்களான்னு சொல்கிறாங்க, அவர் கட்டின காளி கோயில்னு சொல்கிறாங்க. யார் அந்த மாவூர் சர்மா என்கிற கேள்வி எழும். அக்கம் பக்கத்தில் அந்த ஊரில் இருக்கிற டீ கடைகளில் டீ சாப்பிட்டுக்கிட்டு விசாரித்தோம்னா, ஏதோ அவர் அந்த காலத்தில் ரொம்ப பெரிய ஆளாக இருந்தாருங்க, அவ்வளோதான் எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, தாத்தா சொல்லியிருக்கிறாரு. இப்போ அவர் இல்லைங்க, அவர் கல்யாணம்லாம் பண்ணிக்கல, அவருக்கு ஒன்றும் வாரிசெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட கணக்கு பிள்ளையாக இருந்தார், அவர்கிட்டே அந்த கோயில் பங்களா சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டாரு, இறந்து போயிட்டாருங்க அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாவூர் சர்மா பிறந்தது திருவையாறு அக்ரஹாரம். அவர் அடைந்த உயரம், செல்வ செல்வாக்கு வியந்து போகிற அளவுக்கு அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கு. இங்கிலாந்து நாட்டில் இருக்கிற பக்கிங்ஹாம் பேலஸுக்கு அழைத்து அவரை கௌரவப்படுத்தும் அளவுக்கு அவருடைய பணி அமைப்பும் சிறப்புகளும் அவருடைய உயர்வு அந்த காலங்களில் இருந்திருக்கு. வெள்ளையர் காலத்தில் பிறந்த பொழுதே பெற்றோரை இழந்து விட்டவர் வாலிப பருவத்தில் எப்படியோ தட்டு தடுமாறி கல்கத்தா சென்றவர் ஒரு அபயம் தேடி போன இடம் நம்முடைய பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் பூசாரியாக தொண்டு செய்த கல்கத்தா காளி கோயில் பவதாரணி ஆலயம். அந்த தட்சிணேஸ்வர ஆலயத்தில் போய் அனுதினமும் அமர்ந்திருக்கிறார். திசை தெரியாது, பாஷை தெரியாது. அந்த காலம் இந்தியாவினுடைய தலைநகரமாக கல்கத்தா இருந்ததுனால அங்கே போனால் ஏதாவது பிழைத்து கொள்ளலாம், புதிய வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு போனவர். அனுதினமும் விடாது கோயிலுக்கு வந்தவரை மகாகாளி கண்கொண்டு பார்க்கிறார். அவளே அவருக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து தானே வளர்த்தெடுக்கிற பிள்ளை போல அவரை வளர்த்த உயரம் ஓங்கி உயர்ந்த பனைமரம் அளவுக்கு உயர்த்துறார். இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய வைஸ்ராய்க்கள், எண்ணற்ற வெள்ளைய அதிகாரிகள், கவர்னர்கள், ஏன் இங்கிலாந்து அரசர் வரைக்கும் சர்மாவை அறியாதவர்கள் இல்லை என்னும் அளவுக்கு அவருடைய வாழ்வு ஓஹோ என ஓங்கி நிற்கிறது.
இத்தனை உயரம் நம்ம வாழ்க்கையில் அடைந்ததற்கு காரணம் நாம் அபலையா வந்து நின்ற அந்த ஆலயத்தில் அம்பாள் போட்ட பிச்சை, மகா காளியினுடைய கருணை. ஒரு பொழுதும் அவளை மறவாது இருக்கணும். தன்னுடைய பிறந்த மாவட்டமான ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் மாவூர் என்கிற ஊரை தேர்ந்தெடுத்து அங்கே ஒரு சர்வ சௌகரியங்களோடு கூடிய ஒரு பெரும் பங்களாவை எழுப்பி, அது ஒரு குக்கிராமந்தான், அந்த ஊருக்கு ஒரு ரயில்வே நிலையத்தை வெள்ளையரிடம் சொல்லி ஏற்படுத்தி, அந்த பங்களாவுக்கு எதிர்ப்புறத்தில் தன்னை வாழ வைத்த தெய்வம் மகா காளிக்கு கல்கத்தா பாணியிலேயே ஒரு ஆலயம் எழுப்பி, அந்த பவதாரணி தேவியினுடைய உருவத்தை கல்கத்தாவிலிருந்தே கொண்டு வந்து சாபிதம் செய்து, அதற்கு அனுதினமும் பூஜைகள் செய்து அப்படி ஒரு வாழ்வு வாழ்ந்தவர். மகாகாளி பவதாரணியை கரம் பிடித்தவர்களை அவள் ஒருபொழுதும் கைவிட்டதில்லை. நீயே கதி என சரணாகதி ஆனவர்களை அவள் எந்த காலகட்டத்திலும் ஏமாற்றியதில்லை. அண்மை காலத்தில் பகவானுடைய சரிதத்தை கேட்ட அன்பர்களுக்கு இந்த மகாகாளியினுடைய ஒரு அனுகிரகம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கு. 1890 பிறந்தவர் சர்மா. பகவான் காலத்திற்கு பிறகுதான் அவர் பிறப்பே. அவர் வாழ்க்கையை எத்தனை முக உன்னதமாக மாற்றியிருக்கிறார். அப்படியெல்லாம் அனுபவிக்கக்கூடிய அந்த கேட்டு கேட்டு வியக்க வைக்கக்கூடிய வாழ்வின் சம்பவங்களை கொண்ட அந்த சர்மாவை பற்றி அடியன் ஒரு சிறு குறிப்பை சில காலத்திற்கு முன்பு வீடியோவாக வெளியிட்டிருந்தோம். சர்மா தொடர்பான ஜனங்களை நம்மால் கண்டறிய முடியல. சில நாட்களுக்கு முன்பு ஒரு அழைப்பு வந்தது அடியனுக்கு. மாவூர் சர்மாவுடைய தம்பி பேரன் என அறிமுகப்படுத்தி கொண்டு ram shankar பேசினார். அவருக்கு இப்போது ஒரு 70 வயது இருக்கும். சென்னை மாடம்பாக்கத்தில் பெரும் தோட்டத்தோடு கூடிய ஒரு வீட்டில் வசித்து கொண்டிருக்கிறார். அதன் அருகே ஒரு கல்யாண கூடம் பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் மாவூர் ஹால் என்ற பெயரில் நிர்வகித்து வருகிறார். அவருடைய வீட்டிற்கு அழைத்து சென்றார். அங்கே அபூர்வமான பல மர வகைகள் இருந்தது. திருவோட்டு மரம் கூட அங்கு இருந்தது. அடியனுக்கு கூட ஒரு திருவோட்டு கனியை வழங்கினார்.
அவர் மாவூர் சர்மா பற்றிய பல நுணுக்கமான செய்திகளை பகிர்ந்து கொண்டார். அவர் அந்த மாவூர் சர்மா எழுப்பிய அந்த காளி கோயில், அந்த ஆலயம் குறித்து பெரும் கவலை தெரிவித்தார். அவருடைய கருத்துக்களை இப்போது நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள்.
I am Ram Shankar, நான் chartered accountant. I was working in American company called Boston Harbor LLC. அப்புறம் ரிட்டையர் ஆகிட்டு இப்போ இந்தியாவில் ரிட்டையர் ஆகிட்டு ரிட்டையர்ட் லைஃப் லீட் பண்ணுறேன். நான் இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, பேசிக்காக புக்ஸ் எழுதுகிறேன். அதுக்கப்புறம் அங்கே கிராம் விகாஸ்னு ஒரிசாவில் ஆதிவாசிங்களோட ஒர்க் பண்ணுறேன். அங்கே நாங்கள் 4 ஸ்கூல் நடத்துகிறோம் ஆதிவாசிகளுக்கு. அதான் மெயினாக பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு புக்கு நான் தான் இந்தியாவில் எழுதினேன், என்ஜிஓஸ்க்கெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு hand book to management of voluntary ஆர்கனைசேஷன்னு. அதுக்கப்புறம் சோழானாமிக்ஸ்னு ஒரு புக் எழுதியிருக்கேன். அப்புறம் கிரேட் லிவிங் டெம்பிள்ஸ்னு ஒரு புக் எழுதியிருக்கேன். கடைசியாக ஒரு வாட்டி மிஸ்டர் யானனோட வீடியோ பார்த்தேன் யூடியூப்பில். அவர் வந்துட்டு மாவூரை பற்றி பேசியிருந்தார். அவர் சர்மாவோட பயோகிராஃபி மாதிரி ஒரு சொல்லியிருந்தார் ஷார்ட்டாக. அதை பார்த்து நான் I was Impress, because நானும் சர்மாவோட இப்போ பென் போர்ட்ரேட் முன்னாடி எழுதியிருக்கேன். சர்மாவுக்கு கூட பிறந்த ஒரு தம்பி தங்க, அவர் தம்பியோட பேரன் தான். அவர் என்னோடய அப்பா வந்துட்டு ஒரே பையன், நான் அவருக்கு நான் ஒரே பையன். எனக்கு அடுத்தது ஒரு பையன், எனக்கு ஒரு பையன் இருக்கான். எங்கள் ஃபேமிலியெல்லாம் ஒரு ஒரு பையனாக வந்துட்டுருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தா சர்மாவோட டைரக்ட் வாரிசு நான் தான், அவர் தம்பி பேரங்கிறதுனால. நான் 7 வயசு இருக்கும்போது இறந்துட்டார். ஆனால் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் என்ன அவர் இங்கே சென்னைக்கு வரும்போதெல்லாம் என்னை வந்து காரில் அடிச்சுட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போவார். அப்புறம் புலி நகம் பண்ண அந்த ஒரு செயின், தங்க செயினை போட்டுருந்தார். அது நான் கடைசி வரைக்கும் அது என்னோட வச்சுட்டு இருக்கேன் சர்மாவோட ஞாபகார்த்தமாக. அந்த சர்மா இன்னும் அவர் பண்ணதெல்லாம் இன்னும் நினச்சி கூட பார்க்க முடியல. அவ்வளோ பெரிய இது இருந்தது. அதை தான் பண்ணணும் யானை பார்த்து இது மாதிரி சொன்னேன். அப்போது நீங்கள் சொன்ன இந்த நிறைய எபிசோட்ஸ்லாம் அவர் லைஃப்பில் இருந்திருக்கு சார்னா அதெல்லாம் நம்ம ரெக்கார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த வீடியோவுக்கு ஆரம்பித்தோம். இந்த சர்மா பற்றி. சர்மாங்கிறவர் வந்து 1890 திருவையாறில் ஒரு அக்ரஹாரத்தில் பிறந்தவர். இப்போ அவர் 10 வயசு இருக்கும்போதே அவங்க அப்பா அம்மா 2 பேரும் தவறிட்டாங்க. ஸோ இவர் ஆல்மோஸ்ட் லைக் அன் ஆர்ஃபன். அவர் மாமா கிட்டேருந்து வளர்ந்தார். மாமா கிட்டேயும் தங்கக்கிட்டே இருந்து வளர்ந்தார். அப்புறம் திருவாரூர் ஸ்கூலுக்கு போனார். அங்கே ஸ்கூலில் படிக்கும்போதே பசங்களெல்லாம் சேர்த்துட்டு இவர் இங்கிலீஷில் ஸ்பீச் கொடுப்பார். ஏன்னா அவருக்கு அரசியல் நாட்டம் அந்த வயசுலேயே வந்துடுச்சு. அவருக்கு 7வது 8வது படிக்கும்போதே அரசியலில் ஒரு ஆசை வந்தது. அப்போ அவர் இந்த லாலா லஜபதி ராய் பற்றிலாம் அவர் பேசுவார் எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட. அப்புறம் அவர் இந்த இது போயிட்டு இருக்கும்போது படிப்பில் நாட்டம் இல்லாததுனால அவர் கையில் இருந்த ஏதோ சொத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ விற்று கித்து பணத்தை சேர்த்து கல்கட்டாவில் போல தான் பிழைக்கலாம், அதான் அப்போ அந்த கல்கட்டா தான் இந்தியாவோட கேபிட்டலாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ட்ரெயினை பிடிச்சி கல்கட்டாவுக்கு போயிட்டார். கல்கட்டாலையும் போயின அப்புறம் அங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காளி கோவிலில் போய், Dakshineswar காளி கோவிலுக்கு போய் டெய்லி உட்காந்துருப்பார். அப்போது ஒரு ஒரு பக்தர் வந்துட்டு இவரை பார்த்துட்டு பையன் பார்க்க சூட்டிங்காக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு என்ன பண்ணுறேன்னு இவர் வேலைக்கு அவசரம் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே அவர் சுரேந்திரநாத் பானர்ஜின்னு பெங்காலி நியூஸ் பேப்பரோட ஓனர், அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றாரு. இவர் அங்கே போய் சேர்ந்து முதல்ல ப்ரூஃப் ரீடராக போய் சேர்றாரு. அவரோட இன்டெலிஜென்ஸு அவர் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அவரை சப் எடிட்டர் ஆக்குறாங்க. அப்புறம் அந்த சுரேந்திரநாத் பானர்ஜி உடம்பு சரியாக இல்லாமல் போனதுக்கப்புறம் இவர் எடிட்டரே ஆகிட்டார். எடிட்டர் ஆகிட்ட பிறகு அவர் வந்து ஒரு நல்ல ஆர்டிக்கல் வந்து அப்போ ஆண்டர்சன் ஒரு கவர்னர், வெள்ளக்கார கவர்னர் இருந்தான். அந்த கவர்னர் வந்துட்டு பில்டர் ஆஃப் பெட்டர் பெங்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கல் எழுதினார். அவர் அப்ரிஷியேட் பண்ணி அது எல்லோரும் நோட்டீஸ் பண்ணாங்க. அவருக்கு நல்ல பேர் வந்தது. அந்த ஆண்டர்சனுக்கு இதனால் பிரிட்டிஷ் பியூரோக்ரஸியில் அவருக்கு நல்ல பேர் வந்தது. அவர் கடைசியில் rose to level of becoming a secretary in the war cabinet, அந்த மாதிரி பாப்புலர் ஆனார். ஸோ அவரோட டச்சை வச்சுருந்ததுனால இவருக்கு நிறையா பேர்கிட்ட கான்டாக்ட்ஸ், வைட் கான்டாக்ட்ஸ் வந்தது யூகேயில், லண்டனில். அந்த லண்டனில் இவரோட லெவல் பாருங்களேன், இவர் அக்ரஹாரத்தில் பிறந்து பக்கிங்ஹாம் பேலஸுக்கு எப்போ வேணால் என்டர் பண்ணலாம் அப்படின்னு திருவையாறில் பிறந்துட்டு அவர் பக்கிங்ஹாம் பேலஸ் போகிற அளவுக்கு அவரோட பாப்புலாரிட்டி பரவி இருந்தது. அதற்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் அவர் வந்துட்டு இவரை மிஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு போய் ரூஸ்வெல்ட் கிட்டலாம் பேச சொன்னாங்க. இப்படி இந்தியாவுக்கெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க வெள்ளைக்காரங்க, எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இவர் அந்த மீட்டிங் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்ததுக்கப்புறமா அவர் என்ன சொன்னார், American government is keen to see independent India, அதனால் டாமினியன் ஸ்டேட்டஸ் கொடுப்பாங்க, ஆனால் நம்ம இந்தியன்ஸ் அதுக்குள்ளே நடுவில் ஏதாவது கலவரமோ சண்டையோ தகராறோ பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த காலத்துலேயே ப்ரெடிக்ட் பண்ணார். அது நடந்த மாதிரி இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடச்சி. ஆனால் நடுவில் நிறைய ஸ்ட்ரகிள் வந்தது. அந்த ஸ்ட்ரகிள் வந்தபோது இவரும் அந்த பெங்காலி குரூப்பும் கொஞ்சம் காங்கிரஸ்லேருந்து ஒதுக்கி வந்துட்டாங்க. ஏன்னா இவர் எப்போதுமே தகராறு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேச மாட்டார். ஸோ எதெல்லாம் மெரிட் வைஸ் பிரிட்டிஷ் இது ரைட்டாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுவார், தப்புனா தப்பாக எடுத்து சொல்லுவார். ஸோ இது மாதிரி அவர் வளர்ந்துட்டு நல்ல பவர்ஃபுல்லாக இருந்து அதுக்கப்புறம் ரூஸ்வெல், பிரசிடென்ட் ரூஸ்வெல்லோட பர்சனல் கான்டாக்டு, முசோலினியோட contact, Rabindranath Tagore, Turkey president, Egyptian president, இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் ஆல் லீடர்ஸோட அவருக்கு developed a good very good contact. அந்த கான்டாக்ட் அவருக்கு மேட் ஹிம் வெரி பாப்புலர். 1941 அவர் ஒரு லண்டனில் ஒரு கிளப்பில் அவர் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்துருந்தார். அப்போ அவருக்கு உடனே ஃபோன் வந்தது, பக்கிங்ஹாம் பேலஸ் உடனே வான்னு. இவர் உடனே பக்கிங்ஹாம் பேலஸுக்கு போனார். அங்கே பிரைம் மினிஸ்டர் பால்ட்வின் வந்துட்டு இவரை நேரம் ஒன்று ராஜா பார்க்கணும், அவர் போய் பாரு அப்படின்னாரு. அங்கே கிங் வந்துட்டு King Edward the Eighth casual ட்ரெஸ்ஸில் இருந்தார். அவர் சர்மா பார்த்தோன்னா நீ ஸ்டூலில் முட்டி போடுன்னு சொல்லி முட்டி போட வச்சு அவர் மேலே ஸ்வாடை வச்சு அவரை he declared him as a knight. So அன்னிலேருந்து our sir R.S. சர்மாவானார். ராஜா வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட் முடிஞ்ச உடனே இவரோட ஒரு 15 நிமிஷம் பேசிட்டு ராஜா வந்துட்டு இப்போ பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டாரு. பிரைம் மினிஸ்டர் கூப்பிட்டுட்டு நான் ராஜ்யத்தை திறந்துடுறேன், அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்யத்தை விட்டுறாரு. அது இம்மீடியட்டாக எல்லா இன்டர்நேஷ்னல் நியூஸ் பேப்பர்லேயும் வருது. இந்த ராஜாவுக்கு வந்துட்டு ஒரு divorcee Mrs Simpson American lady, அவரோட ஒரு லவ் அஃபேர் இருந்ததுனால அரசாங்கத்தில் அவர் வச்சுக்க மாட்டாங்க, ராஜாங்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிடுறாங்க. நைட்வுட் வந்து கிங் எட்வர்ட் எயிட் கொடுக்கும்போது கூட சர்மா கொடுத்தாரு. அந்த சமயத்தில் 36 பேர் வந்திருந்தாங்க நைட்வுட்டுக்காக. ஆனால் ராஜா வந்துட்டு இவருக்கு மாத்திரம் கொடுத்துட்டு அது உடனே அரசாங்கத்தை ராஜ்யத்தை விட்டுட்டார் அவர். அது வந்து பிக் ஃபினாமினன், வேர்ல்டில் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவருக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே அது made him more popular with the British bureaucracy, because it showed the proximity with the king. அதுவும் ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அவர் இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவில் வந்துட்டு விப்புன்னு ஒரு பத்திரிகை வேறு ஆரம்பிக்கிறார். அதுவும் ரொம்ப பாப்புலராக இருந்தது. அந்த பத்திரிகை எப்படின்னா, யார் தப்பு பண்ணாலும் எடுத்து சொல்கிறது, ரைட்டாக இருந்ததுன்னா அப்ரிஷியேட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் அதோட பத்திரிக்கையோட குறிக்கோளாக வச்சுருந்தாங்க. அது வந்துட்டு இங்கிலீஷ் பீப்புள் எல்லோரும் வாங்கினாங்க, யூகேல எல்லோரும் வாங்கினாங்க. அப்புறம் அங்கே டைம்ஸில் கொஞ்ச நாள் ரிப்போர்ட்டராக இருந்தார். அதுலேயும் டைம்ஸில் ரிப்போர்ட்டராக இருக்கும்போது it's very well respected in the journalistic community. இது அதுக்காக தான் இது first journalist in India to get a knighthood, sir knighthood வாங்கினார். ஸோ அப்படியே அவர் போயிட்டே இருக்கும்போது அவர் லைஃப்பில் போயிட்டே இருந்து is getting very popular with Indian politician, Indian bureaucracy. He knew Gandhi personally, he knew Nehru personally, he knew Shankaracharya, Rabindranath Tagore, Chittaranjan Das. அந்த காலத்தில் இருந்த பர்சனாலிட்டிஸ் எல்லாரையும் அவருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணார். And he was very popular in cultural development. அதனால் இந்த மியூசிக்கு பக்க பாட்டு பாசிக்கிறவங்க அந்த மாதிரி எல்லாரையும் ஊரில் கூப்பிட்டு அவங்களெல்லாம் ப்ரமோட் பண்ணுவார். அந்த கதை சொல்கிறவங்க அதெல்லாம் ப்ரமோட் பண்ணார். அண்டு இவர் பேரில் அந்த Muthiah Bhagavatar வந்துட்டு மாவூரை பற்றி 8 கீர்த்தனை பாடியிருக்காரு. அதெல்லாம் இப்போவும் பாப்புலராக இருக்குது. இப்போவும் கரண்ட்டு யங்கர் ஜென்ரேஷன் சிங்கர்ஸ்லாம் கூட பாடுறாங்க இப்போல்லாம். அது மாதிரி அவர் அந்த கல்ச்சுரல் இந்த சைட்லேயே போயிட்டு இருந்தார். ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்தியா இண்டிபெண்டன்ஸ் கிடச்ச உடனே நேரு இவருக்கு வந்துட்டு இவர் நம்மளோட ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பேலன்ஸ் எல்லாம் ஸ்டெர்லிங் பவுன்ஸில் இருக்குது அப்படி, ப்ளஸ் இவருக்கு இன்டர்நேஷ்னல் கான்டாக்ட் ரொம்ப நல்லா இருந்தது எல்லா லீடர்ஸோடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு ஆஃபர் கொடுத்தாரு. இவர் அதுக்கு என்னமோ அவர் ஒத்துக்கல. He was not, அவரோட நாட்டை திடீர்னு இப்போ அரசியல்லேருந்து காளி போயிடுது. ஸோ காளி இதை பற்றி அதிலே தான் இருந்தார் தவிர அவர் அதில் போகல. இந்த மீன் டைம் அவர் 1941 ஒரு காளிக்கு ஒரு கோவில் கட்டியிருந்தார். அந்த கோவில் உட்காந்து பூஜை பண்ணுறது தான் அவருக்கு முக்கியமாக இருந்தது. காளி உபாசகர் ஆகிட்டார். அதனால் இந்த இதில் அந்த நேரு ஆஃபரையும் அவர் எடுத்துக்கல. இந்த சமயத்தில் இண்டிபெண்டன்ஸ் முடிச்ச உடனே 1952 எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வந்தோடனே திடீர்னு அவருக்கு அரசியலில் இறங்கலாமான்னு ஒரு ஆசை வந்து எலெக்ஷன் நிற்கணும், தனியாக நின்று வரணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறாரு. அப்போ வந்துட்டு இவருக்கு வந்து R. Venkataraman Congress நிற்கிறாரு. இவர் எழுத்த சைடில் ஒட்டக சிம்பிளில் இவர் நிற்கிறாரு. அந்த சிம்பிளை பாப்புலரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ராஜஸ்தான்லேருந்து ஒட்டகத்தெல்லாம் கூப்பிட்டு வந்து தஞ்சாவூர் ஃபுல்லாக சுற்றி ஆக்ஷன் போனார். அதுக்கப்புறம் சாக்லேட்ஸ்லாம் ஒட்டகம் மாதிரி பண்ணி அதை சர்க்கிள் எல்லாருக்கும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பிளேன்லேருந்து லீஃப்லெட்டை போட்டு இவர் பேரை போட்டு பண்ணார். இவருக்கு அந்த சமயம் நல்ல பாப்புலாரிட்டி இருந்தால் ஈவி ராமசாமி நாயக்கர் இவருக்கோசரம் கேன்வாஸ் பண்ணார் எலெக்ஷனில். கம்யூனிஸ்ட் இவருக்கு கேன்வாஸ் பண்ணாங்க. முக்கால்வாசி கம்ப்ளீட் இந்த திராவிட கழக பீப்புள் எல்லோரும் இவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. என்ன தான் பண்ணி கூட அவர் அந்த காங்கிரஸோட எலெக்ஷன் வேவில் தோற்று போயிட்டார். ஒரு 4000 ஓட்டில் தோற்று போயிட்டார். அந்த ஓட்டு தோற்று போனதுக்கப்புறம் டிஜெக்ட் ஆகி அவர் கல்கட்டாவில் போய் கொஞ்ச நாள் இருந்து இப்படி இப்படின்னு வந்தார். வந்துட்டு அப்படியே மாறி மாறி இங்கே துர்கா பூஜைக்கு மாத்திரம் வந்தாருன்னா துர்கா பூஜை தான் மாவூரே அவங்க ரொம்ப பெருசாக பண்ணுவாங்க இப்போ துர்கா பூஜையை. அது ஊரெல்லாம் கலந்துன்னு பண்ணுவாங்க. இவர் அதனால ஊர் துர்கா பூஜைக்கு வருவார், நவராத்திரிக்கு வந்து அந்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு திரும்பி போவார். அந்த மாதிரி இருந்தார். அப்புறம் ஒரு நாளைக்கு 1957 துர்கா பூஜைக்கு இங்கே வந்து இருந்தபோது அவர் வந்துட்டு பால் குடிக்கிறார் காலையில். அவர் அப்புறம் இறந்து போயிட்டார், ஒரு சஸ்பெக்டட் டெத்து. அவரோட பாடியை கூட அந்த காளி கோயிலே பின்னாடி தான் புதைச்சிருக்காங்க. அவரோட ஞாபகார்த்தமாக அந்த அவர் ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணார். கோவில் பண்ணி தன் சொத்தெல்லாம் அந்த ட்ரஸ்ட்டை எழுதி வச்சு கோவில் இதுக்கு தான் உபயோகப்படுத்தணும் அந்த ட்ரஸ்ட்டை அப்படின்னு சொல்லி சொத்தெல்லாம் எழுதி வச்சார். அப்படி இருந்து கூட அப்புறம் அந்த ட்ரஸ்டிங்கை வந்துட்டு அவர்கிட்ட வேலை செஞ்ச ஒருத்தர் தான் ட்ரஸ்டியாக போட்டார். அந்த ட்ரஸ்டிங்கெல்லாம் அந்த சொத்தில் ஆசைப்பட்டாங்களே தவிர கோவிலுக்கு செய்யணும்னு ஒருத்தருமே துணிஞ்சு செய்யலை. அது கோவில் இப்போ பாழடைஞ்சு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் அவரை பற்றி ஒரு சிலையோ ஒரு ஞாபகார்த்தமாகவோ ஒன்று கூட அவங்க பண்ணலை. இவ்வளோ பண்ணார், அவங்க எல்லாருக்கும் பண்ணார், ஊருக்கெல்லாம் பண்ணார். அவர் ஞாபகார்த்தமாக ஒன்றும் இல்லை. இது இது இந்த மாதிரி சமயத்தில் தான் அந்த யானனோட நான் வீடியோ பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒருத்தர் ஏதோ அவரை பற்றி இப்போ அப்ரிஷியேட் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி எழுதும்போது ராஜாஜி கூட சொன்னார், இவர் வந்துட்டு ட்ரூ பேட்ரியட்டிவை, இவர் வந்து வெள்ளைக்காரங்களோட தொடர்பு வச்சுருந்தாரே தவிர அவரோட மைண்டெல்லாம் இந்தியன் டெவலப்மெண்ட்டு இந்தியன் கல்ச்சரில் தான் இருந்தது அப்படின்னு ராஜாஜி அவரை பற்றி பேசினார். சர்மா வந்துட்டு மாவூர் அந்த ஊரெல்லாம் அலங்காரம் மாவூர் ரொம்ப பாப்புலர் ஆகிடுச்சு. அப்புறம் சர்மா வந்துட்டு ஊரில் பெரிய பெரிய கச்சேரிகள் அதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவார் அங்கே. ஸோ அதனால் அந்த ஊர் பாப்புலராக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சர்மா அவரோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி மாவூர் ரோடுன்னு அங்கே ஒரு ஸ்டேஷனே போட்டார் மாவூருக்காக. அதில் வந்து நம்ம அலெக்சாண்டர் டிஜிபியோட அப்பா தான் ஃபஸ்ட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் இருந்தார். ஸோ அந்த நிறைய பேர் வரதுனால வெள்ளைக்காரங்களாம் வந்து இங்கே தங்குவாங்க, கச்சேரிக்கு வரவங்க பெரியவங்க, இன்க்ளூடிங் ஈவே ராமசாமி நாயக்கர் இவங்களாம் அங்கே வந்து தங்கறதுனால அது நல்ல எக்யூப்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே அந்த காலத்திலேயே பெரிய ஏர் கண்டிஷன் ரூம்ஸ் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அங்கே ஸ்விம்மிங் பூலு, பெரிய லைப்ரரி அந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டி வந்தவங்க தங்கறதுக்கு அவங்களுக்கு சுகமாக சொகுசாக இருக்கணுங்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருந்தார். ஸோ எல்லோரும் அங்கே வந்து தங்குறது ஒரு பெருமையாக எடுத்து அங்கே வந்து தங்கிட்டு அவரோட கொஞ்ச நாள் இருந்துட்டு போவாங்க. அவர் வீட்டில் எல்லா வெசல்ஸும் சில்வர் தான் கொடுப்பாரு. சில்வர் வேர் தான், பிளேட்டு, டப்பு, டம்ளர் எல்லாமே சில்வர் வேரில் பண்ணி கொடுத்தாரு. இப்போது அதை பற்றி நிறையா பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அவர் என்டர்டெயின் பண்ணி அவரோட மாவூரோட சர்மாவோட ஹாஸ்பிட்டாலிட்டிங்கிறது அந்த காலத்தில் இந்தியாவிலே பெயர் போன ஹாஸ்பிட்டாலிட்டி அது. அவ்வளோ நல்லா ட்ரீட் பண்ணுவார் எல்லாரையும். அப்புறம் இம்பீரியல் ஏர்வேஸ் லண்டனுக்கு ஃப்ளைட் விட்டபோது முதல் ஃப்ளைட்டில் சர்மா போனார். அந்த குரூப் ஆஃப் பீப்புள் போனதில் சர்மாவும் ஒருத்தர். சர்மா வந்துட்டு தட்சிணேஸ்வர் காளியில் இருக்கும்போது தான் அவருக்கு அந்த லீடு கிடச்சது, யாரை போய் பார்க்கணுன்னு. அந்த லீடு கிடச்சது போய் அது இங்கேருந்து அவருக்கு லைஃப் மேலே போக ஆரம்பிச்சது. அதனால் அவருக்கு அந்த காளி தான் அவரை அந்த இடத்துக்கு ஆக்ஷன் போய் விட்டார் அப்படின்னு ஒரு இது வந்தது. காளி பக்தி அவருக்கு அதிகமாக போச்சு, அந்த காளி விசுவாசம். அது நாளை நாளாக ஒவ்வொரு இடத்துல ஸ்டேஜில் போக போக அவர் எல்லாமே காளியோட கைங்கரியம் அப்படிங்கிற மாதிரியே தான் எடுத்தார். அதை வச்சுருந்தா அந்த அதே தட்சிணேஸ்வர் காளிக்கு மாவூரில் ஒரு கோவில் கட்டினார். கோவில் கட்டி டெய்லி மாவூரில் இருக்கிற அந்த கோவில் அவர் வீட்டிலேருந்து எல்லா ரூம்லேருந்து காளி கோவில் தெரியும், காளி தெரியும். அந்த கோவிலும் காளி கல்கட்டா ஆர்கிடெக்சரில் அவர் கட்டினார். டெய்லி பூஜை பண்ணும்போது கையில் ரத்தத்தை எடுத்து ஊசியால் கையை குத்திட்டு அந்த ரத்தத்தை ரோஜா இலையில் வச்சு அங்கே வைப்பார். அங்கே ஃபுல்லாக காளிக்கு சிவப்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு தோட்டம் ஃபுல்லாக செம்பருத்தி செடி போட்டிருந்தார். செம்பருத்தி செடியும் ரோஸ் கார்டன் தான் அந்த தோட்டம் ஃபுல்லாக இருந்தது. அதுவே எல்லோரும் மலைச்சு போவாங்க. டெய்லி பூஜைக்கு அந்த தோட்டத்துலேருந்தே போயிட்டு வந்து போடுவார். அண்ட் கல்கட்டா அப்புறம் பிரசாதம் கொடுத்துட்டு அவர் கோவிலேருந்து கோவில் காளி பூஜை முடிச்சுட்டு வெளியில் வந்தார்னா யாரெல்லாம் அந்த சைடு போகிறாங்களோ கையில் பண்டில் வச்சுன்னு 5 ரூபா 5 ரூபான்னு எல்லாருக்கும் கைங்கரியமாக கொடுப்பாரு. அவருக்கு எல்லாமே காலி பண்ணதான் காளி கொடுத்தா. அப்போ அந்த காலத்தில் ரோல்ஸ் ராய்ஸ் காரை வச்சுருந்த ஒரு மனுஷனில் இவர் ஒருத்தர். அப்போல்லாம் அந்த தஞ்சாவூர் சைட்லலாம் அந்த ஊர் சைட்லலாம் ஒருத்தருமே ரோல்ஸ் ராய்ஸ் காரே வச்சுருக்க மாட்டாங்க. அப்போ கார் பேரே ப்ளஷர்னு பேர் இவர் தான் வச்சுருந்தார். அதை 1957 அந்த இறந்ததுக்கப்புறம் அந்த கோவிலை பார்த்துட்டு இருந்த ட்ரஸ்டிங்கெல்லாம் அந்த சொத்தெல்லாம் எடுத்து அழிச்சாங்களே தவிர ஒருத்தருமே கோவில் நடத்தணும் அப்படின்னு ஒன்றுமே பண்ணல. அந்த கோவிலில் 15 வருஷத்துக்கு மேலே இருந்து கும்பாபிஷேகம் பண்ணி அதுவே தவறு. தப்பு பண்ணி இந்த கோவில் நிலத்தெல்லாம் விற்றுன்னு வந்தாங்க. அதுவும் என்ன ஃபேப்ரிகேட் பண்ணி டாக்குமெண்ட்டை விற்றோன்னே நான் ஹெச்ஆர்என்சிக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். 2020 டிசிபி கிரைம் கிண்டிக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்களும் ஏதோ சும்மா பேப்பர் அனுப்பிச்சாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணல. ஹெச்ஆர்என்சிலையும் பாவம் அவங்க எல்லாம் போய் எல்லாம் கேதர் பண்ணாங்க. லோயர் லெவலில் எல்லா இன்ஃபர்மேஷனையும் கேதர் பண்ணி இதெல்லாம் அப்யூஸ் பண்ணாங்க. ஊர் பீப்புள்கிட்டலாம் பேசினாங்க. பேசினா ஊர்க்காரங்களாம் இந்த கோவிலை சரியாக நடத்துறதில்ல, திறக்கிறதில்லன்னு. இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஆர்டர் வாங்கியிருந்தாங்க. ப்ரைவேட் டெம்பிள்னு ஒரு ஆர்டர் வாங்கி டிசி கிட்ட வாங்கிட்டு இது ப்ரைவேட் டெம்பிள், என்ன ஒருத்தர் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு. அந்த ப்ரைவேட் டெம்பிளுக்கு வந்து என்னென்னலாம் விதிமுறைகள் இருந்தது, கேவியட் இருந்தது, இந்த மாதிரிலாம் பண்ணால் அந்த ப்ரைவேட் டெம்பிள் எடுத்துருவோன்னு. அதனால் ப்ரைவேட் டெம்பிளுக்கு போட்ட கண்டிஷன் எதுவுமே இவங்க ஃபாலோ பண்ணல. அந்த கம்ப்ளைண்ட்டு கொடுத்து கூட இவங்க ஹெச்ஆர்என்சியில் அந்த ப்ரைவேட் டெம்பிள் அதை கேன்சல் பண்ணலை. பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே தவிர ஒருத்தருமே ஒரு தைரியமாக ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கோவில் சுற்றி போகிறது, அந்த காளி கோவிலை பார்க்க அது இடிஞ்சுன்னு இருக்குது. பக்கத்தில் ஒரு லைப்ரரி குளம்லாம் கட்டினாங்க, எல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. குளத்துக்குள்ளே மண்ணை ரொப்பி அதை வேறு நிலமாக விற்றுருக்காங்க ரோடு மேலே போட்டு. எல்லா தவறும் நடந்திருக்கு. நானும் 3 வருஷமாக போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கேன். இதோ அதோன்னு சொல்கிறாங்களே தவிர நான் வந்து கும்பாபிஷேகத்தை நான் நடத்துகிறேன், இந்த ஊர் ஜனங்களை வச்சு நீங்களே கமிட்டி போடுங்க, லோக்கல் பீப்புள், ஷெட்யூல் கிளாஸு, இந்த பட்டியல் எடுத்து மக்களை வச்சு நீங்கள் ஷெட்யூல் போடுங்க, லேடிஸ் வச்சு போடுங்க. நானும் அந்த கமிட்டியில் ஒன்றா இருக்கேன். இல்லாட்டி எனக்கு பரவாயில்ல, நான் ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கேன், தென் காளியம்மன் ட்ரஸ்ட்னு. அதில் பணத்தை போட்டு கோவிலில் இருந்து ரிப்பேர் பண்ணுறது, சிவில் ஒர்க்கு, ஃபென்ஸு, வால் கட்டுறது, கும்பாபிஷேகம் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். கவர்மெண்ட்லேருந்து ஒரு பைசா வேண்டாம் இவ்வளோ சொல்லி கூட அவங்க கவர்மெண்ட்டில் சரி சரிங்கிறாங்களே தவிர ஒருத்தரும் தைரியமாக எந்த கமிஷனரும் எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. நானும் திருவாரூருக்கு போய் மாவூருக்கு போய் ஒவ்வொருத்தரையாக பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். இல்லை ஒன்றும் முடிகிற மாதிரி இல்லை. அது இத்தனைக்கு அது திருக்குவளைக்கு போகிற ரோட்டில் இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலை தாண்டி தான் கலைஞரோட ஊருக்கு போகணும். ஸ்டாலின் ஒய்ஃப் மாதிரி Durga is a very important person. அவங்களே டிஎம்கேக்காரங்களே வந்து கூட இது பண்ணுறதுனா கும்பாபிஷேகம் பண்ணலாம். எங்களோட எஃபர்ட்டில் யாராவது சேர்றாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்கனாலும் நாங்கள் விரும்புகிறோம். யாராவது எடுத்து அந்த கோவிலை காப்பாற்றி ஒரே only temple of its type in Tamil Nadu, Calcutta temple, Kali temple in Tamil Nadu, extremely powerful goddess. அது நல்லது பண்ணணும்னு ஆசைப்படுறேன். உங்களோட ஒத்துழைப்பை எதிர்பார்க்குறேன். அதனால் I am sure current dispensation in the government, like the chief minister and others, religious endowment மினிஸ்டர்லாம் contribute பண்ணி சப்போர்ட் பண்ணாங்கன்னா அந்த கோவிலுக்கு என்ன செலவாகிறதோ அதை கும்பாபிஷேகம் எல்லாமே 15 வருஷமாக நடக்காத கும்பாபிஷேகம் எல்லாத்தையும் நானே பார்த்து நானே செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். இது வந்து நான் மினிஸ்டருக்கும் சிஎம்க்கும் ஒரு வேண்டுகோளாக கூட இது வைக்கிறேன், அவங்களோட சப்போர்ட் வேணும் அப்படின்னு.
ஹரி ஓம் மகா காளி.